பொத்துவிலில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்யும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் மக்கள் வெளியேறும் கதவினை அடைத்தவாறு பொருட்களை ஏற்றிச் செல்லும் நிலைமைகள் தொடர்பில் பொதுமக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் டிப்போண்டாலும் சரி, டிப்போண்டாலும் சரிதான்.
பொத்துவில் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் இவ்வாறான செயற்பாடுகள் பயணிகள் மத்தியில் அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது.
இதை நீங்க அடக்கி
மட்டக்களப்பு ஊடாக பயணிக்கும் இந்த பேருந்தில் காத்தான்குடி பகுதியில் வைத்து தொடர்ச்சியாக அதிகளவான பொருட்கள் ஏற்றுவதன் காரணமாக அதில் பயணம் செய்யும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
நான் பின்னால் இறக்குவேன், சரியா? நீங்க தேங்காய் முன்னால் இறக்குவீங்கன்னு சொன்னா இதை அடைக்கிறீங்க, சரியா? நீ முன்னால் தேங்காய் கொண்டு தருவீங்கன்னு சொன்னா, தேங்காய் தூக்கி கொண்டு தருவீங்கன்னு சொன்னா நீங்க அடைங்க.
பொத்துவில் பகுதியிலிருந்து நீண்ட தூர பயணமாக செல்வதன் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் ஏற்கனவே மிக மோசமான நிலைமையில் இருக்கின்ற நிலையிலும் இவ்வாறான செயற்பாடுகள் பயணிகளின் பாதுகாப்பான பயணத்துக்கு அச்சுறுத்தலாக அமைந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
விளங்கல. எட்டு தேங்காய் 18 தேங்காய் வச்சிருக்கிறேன். இந்த தேங்காயை முன்னால கொண்டு நீங்க இறக்குவீங்கன்னா கதை அடைக்கணும் நீங்க, சரியா?
இன்று மாலை பொத்துவில் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் பின்பகுதி கதவு மூடப்பட்டு அதற்குள் பெருமளவான பொருட்களை ஏற்றிச் செல்லும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட போது பொதுமக்கள் அதற்கு தமது எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர்.
ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா இப்படி இதால பாய்க்கிறேன் நாங்க வெளியே. சொல்லுங்களேன். இது பப்ளிக் போற ஒரு பஸ்
எனினும் குறித்த பேருந்தின் நடத்துனர் அவற்றினை கவனத்தில் கொள்ளாது பொருட்களை கொண்டு கதவினை மூடியுள்ள நிலையில் அங்கிருந்த மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். குறித்த பஸ் விபத்து எதிலும் சிக்கினால் மக்கள் வெளியேற முடியாதவாறு பொருட்கள் குவிக்கப்பட்டுள்ளமை குறித்து மக்கள் நடத்துனரிடம் கேள்வி எழுப்பிய போதிலும் அவர்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படவில்லை என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். பாதுகாப்பான பயணத்தினை வழங்க வேண்டிய நிலையில் போக்குவரத்து சபையானது இவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்தி மக்கள் தமது பயணங்களை அச்சமின்றி மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்க. போறோங்க. இது வளமே நடக்கிறது. பொத்தில் டிப்போ இப்ப இப்படிதான். யாழ்ப்பாணம் டிப்போண்டாலும் சரி, என்ன டிப்போண்டாலும் சரிதான். இதை நீங்க நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. நான் இது போல தேங்காய் வச்சிருக்கேன். நான் பின்னால் இறங்குவேன், சரியா? நான் பின்னாலாம் தேங்காய் இறக்குவேன். நீங்க தேங்காய் கொண்டு முன்னால் இறக்குவீங்கன்னு சொன்னா இதை அடைங்க நீங்க, சரியா? நீ முன்னால தேங்காய் கொண்டு தருவீங்கன்னு சொன்னா, அன்றைக்கு அவளை தேங்காய் தூக்கி கொண்டு தருவீங்கன்னு சொன்னா நீங்க அடைங்க.
கொள்ளையா இருக்கு கூட கொள்ளையா இருக்கு.
விளங்கல்ல.
எத்தனை?
ரெண்டு தேங்காய் இருக்கு, 18 தேங்காய் நான் வச்சிருக்கிறேன். அந்த தேங்காயை முன்னால கொண்டு நீங்க இறக்குவீங்கன்னா கதை படைக்கணும் நீங்க, சரியா? ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா இப்படி இதால பாயிறப்ப நாங்க வெளியில. சொல்லுங்களேன். இது பப்ளிக் போற ஒரு பஸ். பாட்டு சூப்பர் தான். இந்த டிப்போக்கு தான் பேல பார்ப்போம், இந்த விஷயத்தை பார்ப்போம்.
இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா?
தம்பி கொஞ்சம் படுறாமனே, ஒரு ஆக்சிடென்ட் தப்பித்தவர் ஏதாவது நடந்தா எப்படி இறங்குற அவசரத்துக்கு?
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா?
நீங்க வைங்க, நீங்க வைங்க.
நீங்க சொல்லுங்களேன்.
மட்டக்களப்பு முன்னுக்கு வாங்க.
ஒவ்வொரு முறையும் காத்தாங்குடியில இதை ஏத்திட்டு இப்படி அடைக்கிறேன்னு சொன்னா காத்தாங்குடிக்கு சொல்லி நீங்க காத்தாங்குடியில இருந்து ஸ்டார்ட் பண்ணி போகணும். நீங்க பொத்தியில இருந்து ஓடி வர தேவையில்ல, அவசியம் இல்ல.
ஒரு நல்லது கெட்டது நடந்தா எப்படி எக்ஸிட் ஆகுது வெளியில போறப்பிட்டா?
சரியா?
அதை பத்தி ஒரு ஜோசியம் அதை யோசிக்கிறேன் இல்லையடா.
ஒவ்வொரு முறையுமே தானே செய்றீங்க நீங்க. பப்ளிக் சர்வீஸ் ஒழுங்கா வழங்குறீங்க இல்லையே?
இப்படி அடைச்சிட்டேடா, ஏதாவது ஒண்ணு நடந்தா சனம் எப்படி வெளியில போற? முதலாவது மட்டக்களப்புல இறங்கினா சரி, காத்தாங்குடியில இறங்கினா சரி, எங்க இறங்கினா சரி, ஆறு மனுஷன் ஒரு ஆள் வெளியில போகணுமாடாப்பா. கேட்டா பஸ் நடத்துறேன்றீங்க,
மகள், நீங்க ரெண்டு பேரும் டக்குன்னு ஈனை வாங்க, நான் பேக்குக்கு மேல இருக்கிறேன்னா.
ஒரு யோசனையே இல்லாம இருக்கிறீங்க.
வாங்க, நீங்க இருங்க முதல்ல, கொஞ்சம் பின்னுக்கு இருங்க, பின்னுக்கு இருங்க, நீங்க இருங்க.
போங்க, போங்க, வாங்க, போங்க, போங்க, இருங்க, போங்க,
இல்ல அவங்க ஒரு நியாயமா இல்லையா அவங்க இருக்கிறாங்க?
ஓ
வாங்கம்மா. இது பேக் இருக்கிறேன், நான் பார்த்துக்கொள்றேன். ரெண்டு பேரும் இருங்க.
இங்க வாங்க.
நன்றி.
ஆ
ஓமா இருங்க
எங்களுக்கு அந்த இடம் தந்ததுக்கு.
ஓகே, இருங்கம்மா.
நான் போங்க.
கொஞ்சம்
இருங்க.
அண்ணா, நீங்க மட்டக்களப்புல
பாருண்ணா.
தங்கச்சி, நீங்க வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க, ரெண்டு பேரும் இங்க வாங்க. நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
இருங்க. இல்ல, இல்ல,
அண்ணா, நீங்க முன்னுக்கு வாங்க. ரங்கல்ல போறீங்க.
நான் ஒரு ஐட்டம்
இறங்குவேன், நான் இறங்குவேன்.
ஆமா
இந்த பேக் ஒன்று முக்கியமான.
நீங்க அந்த சொன்ன மாதிரி செய்யுங்க அண்ணன். அது
அண்ணா, பஸ்ல படம் எடுக்கல, நீங்க முன்னுக்கு போங்க நடந்து முதல்.
பஸ்ல படம் எடுக்க கூடாதுன்னு சொல்லி எதுவும் இருக்கா? என் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா பஸ்ல படம் எடுக்க கூடாதுன்னு சொல்லி?
அண்ணா, நீங்களும் வாங்க. நீங்களும் வாங்க. அண்ணா, நீங்க எங்க இருங்க? அண்ணா, நீங்க
ஒவ்வொரு நாளும் இந்த பஸ்ல பின் கதவை போட்டு அடைச்ச ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா ஆற பின்னால போற. ஐயா எடுத்துக்கொண்டு தான் அந்த மஞ்சள் பேக்கா? ஆ என்ன இருக்கு, என்ன இருக்கு மஞ்சள் பேக்கு?
அவரை செஞ்சால கூட ரெண்டு கொடுக்கலாம்.
வாங்க, அப்படி பஸ் நம்பரை என் காட்டி விட்டாதான் சரி, கூட கதைக்க கூடாது. கொஞ்சம் சொல்லுங்க.